வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் அற்புதமான பதிவாக நம்ம இன்றைக்கி பார்க்குறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வழக்கம் போல் மூலம் நட்சத்திரத்திற்கான கிரகநிலை, கிரக மாற்றம், அனைவருக்குமான பலன், ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத சூப்பராக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. முதல்ல கிரகநிலை பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் ராகு பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவானும், தைரியஸ்தானத்தில் சனி பகவானும், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் என கிரக நிலைகள் இருக்குங்க. கிரக மாற்றம்னு பார்க்கும்போது முதல் வாரத்தில் புதன் பகவானும், இரண்டாம் வாரத்தில் சூரிய பகவானும், மூன்றாம் வாரத்தில் சுக்கிர பகவானும், நான்காம் வாரத்தில் புதன் பகவானும் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த கிரக மாற்றம், கிரக நிலை என்ன பலன்களை கொடுக்குன்னு பார்த்தா, மூல நட்சத்திரம் முதல்ல தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இதில் கவனிக்க வேண்டியது கேது பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரம் தொழில், குடும்பம், ஆரோக்கியம், பணம் சார்ந்த விஷயத்தில் இது சம்பந்தமாக உங்களுக்கு டென்ஷன் உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் உங்கள் மனம் போல் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு, ஏஜென்சி தொழில் பண்ணுறவங்களுக்கு சரக்கு வியாபார பொருள்கள்லாம் நீங்கள் வெளியே கொண்டு போகும்போது உங்களுக்கு வரக்கூடிய சரக்குகளில் நீங்கள் அனுப்பக்கூடிய சரக்குகள் வந்து கவனமாக உஷாராக நீங்கள் அனுப்பணும். ஒரு வேலையை நாலு முறை அஞ்சு முறை நீங்கள் திரும்ப திரும்ப செய்ய வேண்டி வரலாம். எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். பெயர், புகழ், நல்ல பேர் கிடைக்கும். ஆனால் ஒரு வீண் அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்கள். இந்த இழுபறிக்கு நீங்கள் எப்பவுமே காலையில் பிஸ்னஸுக்கு கிளம்புறீங்க, வேலைக்கு கிளம்பும்போது விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணிவிட்டு அல்லது உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சலையும் குறைக்கும்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கையில் காசு பணம் இருந்தாலும் இல்லைனாலுமே எவ்வளவு கோபதாபம் வாழ்க்கையில் இருந்தாலுமே ஃபேமிலி வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும். மூல நட்சத்திர சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகமாகும். வீண் பேச்சு, வீண் மனக்குழப்பத்தை வந்து தவிர்க்கிறது நல்லா இருக்கும். அடுத்தவங்க பிரச்சனையை தான் ஏற்றுட்டு நம்ம பிரச்சனையை பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமான டென்ஷன் உருவாகும். குடும்ப பொறுப்பு அதிகமானாலுமே குடும்பம், குடும்ப தொழில், கூட்டு தொழில், போட்டி, எதிரி இதெல்லாமே வந்து குடும்ப தொழிலில் சரியாகுங்க. புது நட்பு, புது தொழில் ஆலோசகர், புது குடும்ப நண்பர்கள்னு சொல்லி புது உறவுகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். குடும்பத்தில் என்னதான் குழப்பம் இருந்தாலுமே, குடும்பத்தில் என்னென்ன குழப்பம் இருந்தாலும் சரி, இப்போவே லிஸ்ட்டு போடுங்க. எல்லாமே ஒன்று ஒன்றா குறையக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குங்க. சுப செலவு, சுப நிகழ்ச்சி இருக்குது. பயணத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் அப்படிங்கிறது நிறையாவே இருக்கும். ஏதாவது நீங்கள் ஸ்கூல் காலேஜ் செலவாக இருக்கலாம், அல்லது வீட்டில் விசேஷமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் செலவுங்கிறது இருக்குது. சொந்த தொழில் வியாபாரம் செய்யும் நண்பர்களுக்கு கொஞ்சம் கையில் வந்து காசு வந்து பத்தும் பத்தாது அப்படிங்கிற மாதிரியே இருக்குன்னு வச்சுக்கோங்க. வரவுக்கும் செலவுக்குங்கிறத தாண்டி நம்ம வந்தாச்சும் ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அப்படின்னாலுமே அதுக்கு வந்து பணம் இல்லை, எதிர்பார்த்த பணம் கைக்கு வரல, இந்த மாதிரியெல்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பண வரவு இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா செலவு அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக இருக்கும். தேவையற்ற மருத்துவ செலவுகள்னால் வந்து நிதி நிலையில் வந்து ஒரு தொய்வு ஏற்படலாம், ஒரு செலவுகள் பண விரயம் அப்படிங்கிறதும் இருக்குங்க. ஏற்கனவே லைஃப் ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கு. எகைன் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கடன் வாங்குறது, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் வாங்கி நீங்கள் அந்த பணத்தை வந்து எச்சா உங்கள் சுமையை தூக்கி தோளில் போட்டிருக்கிறது, இது எல்லாமே தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் வகையில் நம்மோட நலம் விரும்பிகள் வகையில் அனைவருடைய சப்போர்ட் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். மாணவர்கள் வந்து யாரையுமே வந்து கோவிச்சிக்கூடாது. அவங்க சொல்கிறதுல வந்து என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கிறது பெட்டராக இருக்குங்க. உங்களால் வந்து ஊருக்கே பெருமை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய எதிர்காலம் இருக்கும். நீங்கள் எழுதியிருக்க எக்ஸாமு, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக பெட்டராக இருக்குங்க. விளையாட்டில் சாதிக்கக்கூடிய காலமாகவும், விளையாட்டில் உங்களுக்கு பெரிய பெயர் புகழ் வரக்கூடிய காலமாகவும் இந்த மே மாதம் உங்களுக்கு இருக்குங்க. அதாவது மூல நட்சத்திர மாணவர்களுக்கு இருக்குங்க. அரசியல்வாதி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு வெற்றி செய்திகளாக வரும். அது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தாலுமே நல்ல ஒரு பதவி, ஒரு ஆட்சியில் வந்து ஒரு உயர்வு, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும். கட்சியில் வந்து ஒரு உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய பெயர் புகழ் வந்து இன்னொருத்தர் வந்து தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய காலமாகவும் இருக்கும். சரி, நீங்கள் ஒரு நல்ல நிறைய வேலையை பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த வேலையை நான் தான் செஞ்சேன், என்னால் தான் இந்த வேலை நடந்துச்சு, இந்த பெயர் புகழ் எனக்கு தான் சொல்லி விட்டு கொடுத்துட்டு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. கூடவே இருந்து சில பேர் வந்து உங்களுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும், உங்களுடைய உழைப்புக்கு நல்ல மரியாதை கிடைத்தாலுமே அந்த மரியாதை அப்படிங்கிறது நம்மளால் தக்க வச்சுக்க முடியாத ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்பு மட்டும் இல்லை, ஒரு புது வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். உங்களுடைய கடினமான வேலை உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை உங்களுடைய ரசிகர்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அந்தஸ்தையும் விருதுகளையும் உண்டாக்கி கொடுக்கும். புது நட்புகளால், புது நண்பர்களால் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து உருவாகும். திறமையை வந்து வெளிக்காட்டக்கூடிய காலமாக இந்த மே மாதம் இருக்கும். ஸோ என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலுமே நீங்கள் யூஸ் பண்ணி அதில் வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தா மனம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்பவுமே டென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன தான் நீங்கள் போய் செக்கப் பண்ணாலும் உடம்புல ஒன்றும் இல்லைன்னு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உடம்புல என்ன தான் பண்ணுதுன்னு தெரியாத அளவுக்கு அந்த அல்சர், கேஸ்ட்ரிக்கு, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஒரு மன அழுத்தம், டென்ஷன், மயக்கம், வாந்தி, இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து உருவாகும். அதனால் தூக்கமின்மை, பதட்டம் இதெல்லாம் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கான வழி என்னவோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மே மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி உங்கள் பேரில் வந்து அர்ச்சனை வைக்கிறது, ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் தினமும் காலையில் விநாயகப் பெருமானுக்கு நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. இந்த ரெண்டு வழிபாடும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. அதையெல்லாம் தாண்டி நீங்கள் எப்பவுமே வந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் என்றைக்குமே மிஸ் பண்ணவே கூடாது. குலதெய்வ வழிபாடு தான் வந்து நம்முடைய குலத்தை காக்கும் அப்படிங்கிறனால குலதெய்வ வழிபாடு, அதே போல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு இதை நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்மலக்கண நண்பர்கள் இருக்கும் பட்சத்தில் தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய திசைகள் நடந்துட்டு இருக்கும் இந்த காலத்தில் பார்க்கும்போது இப்போ தனுசு ராசியிலே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அதே போல் தனுசு ராசியில் நீங்கள் சிம்ம லக்கணமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு தாக்கம் இருக்கும். ஸோ அதனால் வந்து மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவம் சார்ந்த ஒரு மன அழுத்தம், மருத்துவ செலவுகள், டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் வழிபாடும் சேர்ந்து செய்யும்போது இதுக்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்குங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் நம்ம உதவிகள் செய்யும்போது நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத அந்த திசைகள் கூட நமக்கு ஜாதகமாக மாறும். அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கும்போது இறைவனே நம்ம கையை பிடிச்சி வழிநடத்தி கொண்டு போவார். அப்படிங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரலாங்க. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மே மாதத்திற்கான இந்த பதிவுங்கிறது என்ன தான் நூறு சதவீதம் நியரஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னாலுமே இது வந்து ஒரு பொது பலன் தான். அப்படிங்கிறனால நீங்கள் திருமணம் சார்ந்து, வேலை சார்ந்து, வீட்டில் முக்கியமான நிகழ்ச்சிகள் சார்ந்து, சுப நிகழ்ச்சிகள் சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் அவசியம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடு, பரிகாரம், முக்கியமான முடிவுகள் நீங்கள் எடுக்கலாங்க, தப்பு இல்லைங்க. நண்பர்களே, மூல நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன பாதம், என்ன லக்கணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அல்லது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாங்க. இதுபோல் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.